ஏமாற்றப்பட்ட mathampattirangaraj, மூடி மறைத்த ஜாய் கிறிஸில்டா, சிறை தண்டனை உறுதி. பிரபல சமையல் கலைஞர் மாதம்பட்டி ரங்கராஜ் தன்னை ஏமாற்றி திருமணம் செய்து கொண்டு குடும்பம் நடத்தி கர்ப்பம் ஆக்கிவிட்டு சென்றதாக ஆடை வடிவமைப்பாளர் ஜாய் கிறிஸில்டா போலீசில் புகார் அளித்தார். மேலும் தனது இன்ஸ்டாகிராம் பக்கத்தில் மாதம்பட்டி ரங்கராஜுடன் இருக்கும் வீடியோவை, புகைப்படங்களை தொடர்ந்து வெளியிட்டும் வந்தார். இதை எதிர்த்து மாதம்பட்டி ரங்கராஜ் சென்னை உயர்நீதிமன்றத்தில் மனு தாக்கல் செய்தார். இந்த வழக்கு விசாரணைக்கு ஜாய் கிறிஸில்டா, மாதம்பட்டி ரங்கராஜ் இருவரும் நேரில் ஆஜராகி விளக்கமளித்தனர். இதையடுத்து மாதம்பட்டி ரங்கராஜ் மீது நடவடிக்கை எடுக்குமாறு 2 வாரங்களுக்கு முன்பு மகளிர் ஆணையம் காவல்துறைக்கு பரிந்துரை செய்தது. இந்த நிலையில் தனது இன்ஸ்டாகிராம் பக்கத்தில் ஜாய் கிறிஸில்டா செய்த பதிவில் மகளிர் ஆணையத்தின் முன்பு மாதம்பட்டி ரங்கராஜ் தன்னை திருமணம் செய்து கொண்டதை ஒப்புக்கொண்டதாகவும் குழந்தை தன்னுடையது என ஏற்றுக்கொண்டதாகவும் பதிவிட்டிருந்தார். இதை திட்டவட்டமாக மறுத்த மாதம்பட்டி ரங்கராஜ், நான் ஜாய் கிறிஸில்டாவை தன்னிச்சையாக திருமணம் செய்து கொண்டதாக ஒருபோதும் ஒப்புக்கொள்ளவில்லை. அவர் என்னை மிரட்டி கட்டாய திருமணம் தான் செய்தார். நான் ஒருபோதும் DNA பரிசோதனையை மறுத்ததில்லை. மேலும் அந்த குழந்தை என்னுடையது என்று அறிவியல் பூர்வமாக நிரூபிக்கப்பட்டால் அந்த குழந்தையை வாழ்நாள் முழுவதும் நான் கவனித்துக் கொள்வேன் என்றும் அந்த பதிவில் கூறியிருந்தார். இதற்கு பதில் தந்த ஜாய் கிறிஸில்டா, மாதம்பட்டி ரங்கராஜ் மகளிர் ஆணையத்தில் ஒப்புக்கொண்டதை இப்போது மாற்றி பேசுகிறார். நான் முதல் கணவருடன் ஏற்பட்ட கருத்து வேறுபாடு காரணமாக அவரை பிரிந்து வாழ்ந்து வந்தேன். என்னை விவாகரத்து செய்யச் சொன்னதே ரங்கராஜ் தான் என்று கூறியிருந்தார். இந்த சூழ்நிலையில் தற்பொழுது இந்த விவகாரத்தில் ஒரு முக்கிய தகவல் பேசுபொருளாக மாறியுள்ளது. அதாவது ஜாய் கிறிஸில்டா முதல் கணவரை சட்டப்படி விவாகரத்து செய்யாமல் தான் மாதம்பட்டி ரங்கராஜை இரண்டாவது திருமணம் செய்திருக்கிறார் என்ற புதிய தகவல் வெளியாகியுள்ளது. மாதம்பட்டி ரங்கராஜை ஜாய் கிறிஸில்டா திருமணம் செய்து கொண்டதாக சொல்லும் தேதியும் முதல் கணவருடன் ஜாய்க்கு விவாகரத்தான தேதியும் இதை உறுதிப்படுத்துகின்றது. இத்தனை நாள் மாதம்பட்டி ரங்கராஜ் தான் தன்னை ஏமாற்றி விட்டார் என்று ஜாய் கிறிஸில்டா கூறி வந்தார். ஆனால் அவரே தனது முதல் கணவரிடமிருந்து முறையாக சட்டப்படி விவாகரத்து வாங்காமல் தான் இரண்டாவது திருமணம் செய்திருக்கிறார். எப்படி பார்த்தாலும் இந்த திருமணம் செல்லாத திருமணம்தான். அதனால்தான் மாதம்பட்டி ரங்கராஜின் மனைவி ஸ்ருதி இந்த விவகாரத்தில் இன்னும் போலீசில் புகார் கொடுக்காமல் தவிர்த்து வருகிறார். ஏனென்றால் புகார் கொடுத்தால் ஜாய் கிறிஸில்டா மட்டுமின்றி தனது கணவர் மாதம்பட்டி ரங்கராஜ் இருவருமே சிறைக்கு செல்வார்கள். அதனால்தான் ஸ்ருதி இந்த விஷயத்தில் இன்னும் அமைதியாக இருக்கிறார் என்று தகவல் வெளியாகியுள்ளது. இதன் மூலம் ஜாய் கிறிஸில்டா மாதம்பட்டி ரங்கராஜை இரண்டாவது திருமணம் செய்த பிறகுதான் அவரது முதல் கணவரை சட்டப்பூர்வமாக விவாகரத்து செய்திருப்பதாக தெரிகின்றது. இதை அந்த தேதிகள் உறுதிப்படுத்துகின்றன. அதனால் இந்த திருமணமே சட்டப்படி செல்லாது என்றும் கூறப்படுகின்றது.